நடிகர் rajinikanth நடிப்பில் பிப்ரவரி 9ஆம் தேதி திரைக்கு வரப்போற திரைப்படம் Lal Salaam. இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிற Dhanya Balakrishnan தமிழக மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மேலும் rajinikanth, Aishwarya Rajinikanth மற்றும் அவர்களுடைய ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்க மன உளைச்சலுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. யார் இந்த Dhanya Balakrishnan, எதுக்காக இவங்க தமிழக மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்கன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த 2012ஆம் ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி IPL தொடரில் பிளே ஆஃபுக்கு தகுதி பெற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியோட போட்டிகளின் முடிவை சார்ந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல Dhanya Balakrishnan தன்னுடைய ட்விட்டர் சமூக வலைதளத்துல ஒரு சர்ச்சைக்குரிய பதிவை இட்டிருந்தாங்க. அது என்னன்னா, டியர் சென்னை, எங்க கிட்ட தண்ணி பிச்சை கேட்டீங்க கொடுத்தோம், எலக்ட்ரிசிட்டி பிச்சை கேட்டீங்க கொடுத்தோம், உங்க மக்கள் எங்க அழகான நகரத்துக்கு வந்து கொச்சை பண்ணாங்க அனுமதிச்சோம், இப்போ பிளே ஆஃபுக்கு போறதுக்கு எங்க தெய்வம் நாடி இருக்கீங்க, இதையும் பிச்சை தரோம், இப்படி பிச்சை கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமே இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பதிவிட்டு இருந்தாங்க. இதுக்கு அந்நாள்ல சமூக வலைதளத்திலயும் சரி நேரடியாகவும் சரி கடும் கண்டனங்கள் நம்ம தமிழகத்திலிருந்து வந்துச்சு. சோ சமூக வலைதளத்துல அவங்களுக்கு வர கண்டனங்களுக்கு பதில் சொல்லும் விதமா Dhanya Balakrishnan இனிமேல் தமிழ் சினிமால நான் நடிக்க போறதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. பின்னாட்கள்ல இந்த பதிவுகள் அனைத்தும் நீக்கப்பட்டிருந்தாலும் அந்த சமயத்துல வந்த இந்தியா டுடே பக்கத்துல இந்த இவங்க அன்னைக்கு நடந்த இஷ்யூ அப்படியே டாக்குமெண்டா இன்னமும் இருக்கு. இதுதான் இப்போ Lal Salaam படத்துல புது சர்ச்சையா இருக்கு. இது ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இது rajinikanth திரைப்படம் என்பதனாலதான் இதை பிரச்சனையாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 9 வருஷத்துக்கு முன்னாடி சத்யராஜ் சொன்ன ஒரு கருத்துக்கு மன்னிப்பு கோரினாதான் நாங்க பாகுபலி 2 படத்தை ரிலீஸ் பண்ண விடுவோம் அப்படின்னு சொன்னதை நம்ம மறந்துடல. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்ன்றதுக்காக Dhanya Balakrishnan தன்னோட அந்த செயலுக்காக வருத்தம் தெரிவிக்கிறதா ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த நோட்டீஸ்ல அவங்க ஒரு விஷயத்த தெளிவா பதிவு செஞ்சிருக்காங்க. அன்னைக்கு 2012ல அந்த கருத்தை நான் பதிவு செய்யவே இல்லை, அது ஒரு ஃபேக்கா கிரியேட் பண்ண ஒரு போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் அன்னைக்கே நான் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணேன், ஆனா என்னால முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனா அன்னைக்கு வந்த இந்தியா டுடே பதிவுல இந்த மாதிரி எந்த இடத்துலயுமே டாக்குமெண்டே ஆகலைன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த பிரச்சனை இதோட முற்றுப்புள்ளி வைக்கப்படுதா இல்ல ஃபர்தரா இதுல இருந்து டெவலப்மெண்ட் வரப்போதா, வெள்ளிக்கிழமை படம் எப்படி ரிலீஸ் ஆக போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.